நான் விடைபெறுகிறேன். நான் விடைபெறுகிறேன்.
சார், உங்களுக்கு வேலை இல்லாத சார் நீங்க வந்தீங்க. உங்களுக்கு ஏதாவது ஷூட்டிங் ஏதாவது வந்திருப்பீங்களா சார்?
எனக்கு
ஓ,
வேலை இல்லாமல் வந்துட்டீங்களா?
நான் இளைஞர்களை வைத்து நாட்டை திருத்துவதற்காக வந்திருக்கேன். அது ஒரு பெரிய வேலை.
நான் ஃபர்ஸ்ட் ஐஏஎஸ் ஆகி திரைப்படங்களை ஃபர்ஸ்ட் ஒழிப்பேன் சார்.
நீ ஐஏஎஸ் ஆஃபீஸர் நான் திரைப்படத்தை விட்டே விலகிடுவேன்.
இல்ல சார், ஆனா நீங்க நடிப்பீங்க சார் அது வரைக்கும்.
அப்படியா? அதாவது அவன் ஆசை என்னன்னா, அவன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிற வரைக்கும் நடிச்சுட்டே இருக்கணுமா?
நீங்க நடிக்கணும், அதை நான் ஆ ஒழிக்கணும்
நான் நடிக்கும் போது அவரை வந்து ஒழிக்கணுமா? என்னப்பா
சார். இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா சார், சினிமானால எவ்வளோ சார் தீமை வருது, பணம் செலவாகுது, உடல் நலத்துக்கு கெடுது. இப்போ அவங்க டைமை வேஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு படம் வருது, சிம்பு படம் வருதா, ரஜினி படம் வருதா, அவங்கள மாதிரியே ஸ்டைல் பண்ணுறது, அவங்கள மாதிரியே நடக்கிறது
ஸ்கூலில் ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் வருது. அந்த காலத்தில் எம்ஜிஆர் அண்ணா மாதிரி ஆடுறாரு அவர். இல்லை இல்லை, இந்த காலத்து சிம்பு விஜய் மாதிரி தானே ஆடுறாரு. ஆ
சார். I think
அப்போனா அவர் நடிக்க அப்போனா ஆடக்கூடாது சார் அவர்.
போன வருஷம் தான் நீ தாம் தக்க தீம் தக்க தைய தக்க தூத்தேன்னு ஆடின.
sir.
திரைப்படம்ங்கிறது ஒரு பொழுதுபோக்கு அம்சம். பார்க்கணும், பார்த்துட்டு விட்டுறணும்.
விட்டுறணும் விட்டுறணும்.
அவன் மீசை வச்ச மாதிரி நீ மீசை வச்சு, அவன் கடுக்கன் போட்ட மாதிரி நீயும் கடுக்கன் போட்டு, அப்பா பார்த்து இது என் புள்ள தானா யாரு புள்ள அப்படின்னு சந்தேகப்படுற மாதிரி வந்து டேங்கின்னு வந்து நின்னா அது உன் பாயிண்ட்டு கரெக்டு. அப்படிப்பட்ட படங்களை நீ என்ன ஒன்றா பண்ணிக்கப்பா.
Sir.
நான் ஏதோ வேட்டி பண்ணின்னு போட்டு வந்து அப்பா ரோல் வர டப்பா ரோல் ஆக்கிறாத நீ. வ உ சிதம்பரனார் என்ற ஒருவரை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா ஆசிரியர் சொன்னதை விட, நீங்களாக புத்தகத்தில் படித்ததை விட கப்பலோட்டிய தமிழன் என்ற திரைப்படம் பார்த்தால் அற்புதமாக மனதிலே பதிக்கும்.
ஸ்கூலு.
மகாகவி பாரதியாரை பற்றி நான் திரும்ப திரும்ப சொல்லுவதை விட, நீ புத்தகத்தின் மூலமாக படிப்பதை விட ஒரு திரைப்படத்தின் மூலமாக சொல்லும் பொழுது பாரதி உன் மனதிலே பதிந்து விடுகிறார். இப்போ தான் சொன்ன இந்த குழந்தை, நம்ம படிக்கின்ற பாடங்கள்லாம் சிப்பில் எடுக்கணும்னு. சிப்பை எடுத்து எதில் போட்டு பார்ப்ப? ஒரு கம்ப்யூட்டருங்கிற திரையில தானே பார்ப்ப. திரையே ஒழிக்காதப்பா, வேறு எதுக்காவது வாய என்ன.